Hello friends, welcome to Easy Quick Samayal. Today சமையல் era Thokku. என்னோடய அம்மாவோட recipe தாங்க இது. எங்கள் வீட்டில் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம். ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வாங்க era Thokku எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது ஒரு கிலோ எறா வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. உப்பு மஞ்சள் தூள் தண்ணியில் போட்டு ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எறா தொக்குக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. ரெண்டு மீடியம் சைஸு வெங்காயம் எடுத்திருக்கேன், அது சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் தான் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பரு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆயில். இதாங்க தேவையான பொருட்களை. இப்போது ஒரு பாத்திரம் வச்சு அது ஹீட் ஆன வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இப்போ இது செய்கிறதுக்கு தேங்காய்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஃப்ளேவராக இருக்கும். இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகும்போது அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வருதுங்க. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சா வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சீக்கிரமாக வதங்கிறது கொஞ்சம் கல்லுப்பும் சேர்த்து வதக்கும்போது இன்னும் சீக்கிரமாக வதங்கி நமக்கு கிடச்சிடும். இப்போ இதை நம்ம நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்குங்க. இப்போ நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கட் பண்ணி வச்சா தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே நல்லா வதங்கி வர்றதுக்கு நீங்கள் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா சீக்கிரமாக வதங்கி கிடச்சிடுங்க. இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்குங்க. இந்த டைமில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிருக்குங்க. இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூளை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தனியாத்தூளை வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கரம் மசாலா தூளை சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். பெப்பரும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதோட பச்சை வாசனைலாம் போன வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட சேர்ந்து இந்த மசாலா இன்னும் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சா எறாவும் இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ எறா சேர்த்த பிறகு ஒன்று நல்லா மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆன வரைக்கும் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி தேவைப்பட்டோன்னா நீங்கள் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். அந்த அளவுக்கு நிறைய சேர்க்காதீங்க, ஏன்னா இறாலேருந்து நிறைய தண்ணி வந்துடும். இப்போ அதனால் நம்ம அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு பத்தே நிமிஷத்தில் எறா சீக்கிரமாக வெந்துடுங்க. இப்போ eral மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்குங்க. கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்தோன்னா எல்லா மசாலையும் சேர்ந்து இந்த eral சீக்கிரமாக அப்சர்வ் ஆகிடும். டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்தே நிமிஷத்தில் சாஃப்டாக குக்காக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஒன்று திறந்து விட்டுட்டு இடையில வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க எறா. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணியை ஊற்றலை, அதே டைமில் ரெண்டே நிமிஷத்துக்குள்ளே தண்ணி பாருங்கள் எவ்வளோ வெளியில் வந்திருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ்லேருந்து ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் மூடி வச்சுட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா எறா சூப்பராக குக் ஆகிருக்குங்க. இது எப்படி தெரியுதுன்னா அந்த ஆயில் எல்லாமே வெளியில் வந்திருக்கு பாருங்கள். நம்ம குக் பண்ண எடுத்த ஆயில் எல்லாமே வெளியில் வந்திருக்கு. இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதில் கொஞ்சம் சாப் பண்ண கொத்தமல்லி இலையும் தூவி விட்டானா சூப்பராக எறா குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க ரைஸோடு வச்சு சாப்பிடும்போது. நீங்களும் ஒன்ஸ் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். மீன் பிடிக்கணவங்களுக்கு கண்டிப்பாக எறா Thokku ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. யாருக்கெல்லாம் இந்த எறா பிடிக்குன்றவங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எறா Thokku செஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சம் சூடான சோறு போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது ஆஹா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிடிக்கணவங்க கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எறா Thokku வச்சாலே வேறு சைடிஷ் எதுவுமே தேவைப்படாதுங்க. இதிலே பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வேறு சைடிஷ் தேடி போன அவசியமே இருக்காது. என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.